ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் மஹி. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்று இரவு ஆதி தனது நிறுவனத்தின் உச்சியில் இருந்த கேபினில் தனியாக இருந்தான். பிரம்மாண்டமான அந்த கேபினின் ஒரு மூலையில் முழுவதும் கண்ணாடியால் ஆன சுவர்கள் இருந்தன. அங்கேதான் அவனது தனிப்பட்ட மதுபானம் அருந்தும் பகுதி இருந்தது. உலகின் விலையுயர்ந்த மது வகைகள் அங்கிருந்த அலமாரிகளில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. ஆதி ஒரு முழு உயர கண்ணாடி சுவர் அருகில் நின்றபடி கையில் விஸ்கியுடன் நகரத்தின் ஒளியை பார்த்து கொண்டிருந்தான். அவனது பார்வை வெளியே தெரிந்த பிரகாசமான நகரத்தின் மீது இருந்தாலும் மனம் மீராவை தேடிக்கொண்டிருந்தது. அந்த மாலில் சந்தித்த அவளது முகம், பயந்த விழிகள், கிழிந்த துப்பட்டா இவையே ஆதியின் நினைவில் அலையடித்தன. ஆதி தனக்குள் முணுமுணுத்தான். யாரா அந்த பொண்ணு? இப்போ எங்கே இருக்கா? அவளோட அந்த முகம் என் கண்ணுக்குள்ளே வந்துட்டு போயிட்டே இருக்கு. அவளோட அந்த பயந்த கண்ணு என்னை ஏதோ பண்ணுதே. டேய் ஆதி, என்னடா ஆச்சு உனக்கு? அவள் யாரு என்னன்னு கூட தெரியல. என் மனசு அவளையே தேடிட்டு இருக்கு. மறுபடியும் அவளை பார்ப்பனா என்று தன் மோதிரம் அணிந்திருந்த கையை தடவி தன் ஆசையின் கொடூரத்தை நினைத்து ஒரு கணம் அமைதியானான். ஆனால் மீராவின் நினைவு அந்த கொடூரத்தை மறக்கடித்தது. அப்போது கேபினின் தானியங்கி கதவுகள் மெதுவாக திறந்தன. ஆதி திரும்பாமல் தன்னுடைய நிழலை பார்த்து கொண்டிருக்க உள்ளே ஒரு உருவம் நுழைந்தது. அந்த கவர்ச்சியான வாசனையும் ஷூக்களின் மெல்லிய சத்தமும் அது யார் என்பதை காட்டிக் கொடுத்தது. அவள் ஜெனி. ஜெனி முன்பு அணிந்திருந்ததை விட இன்னும் கவர்ச்சியான முழங்கால் அளவு மட்டுமே இருந்த சிவப்பு நிற உடையுடன் வந்திருந்தாள். அவளது மேக்கப், கண்களின் பார்வையும் தான் அவளது ஆசையை பறைசாற்றின. ஆதி அவளை பார்த்ததும் அவனது முகத்தில் ஒருவித சந்தேகம் வந்தது. ஆதி தனது அலட்சியம் கலந்த குரலில், என்ன ஜெனி, இந்த நேரத்தில் எங்கன பண்ணுறீங்க என்று கேட்க ஜெனி மெதுவாக நடந்து ஆதியின் மதுபான பகுதிக்கு வந்தாள். அங்கிருந்த ஒரு உயர் நாற்காலியில் மிகச் சாதாரணமாக அமர்ந்தாள். ஜெனி கவர்ச்சியான சிரிப்புடன், என்ன மிஸ்டர் ஆதி, என்ன இங்கே எதிர்பார்க்கல? ஆ, அது வந்து ஆமாம், இந்த நேரத்தில் இங்கே என்ன வேணும் உங்களுக்கு? மிஸ்டர் ஆதி, நான் உங்களை தனியாக மீட் பண்ணலான்னு தான் வந்தேன். ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட பேசணும். என்ன முக்கியமான விஷயமா? அதான் பிஸ்னஸ் டீல் எல்லாம் முடிஞ்சுச்சு, அப்புறம் என்ன? முத இங்கேருந்து கிளம்புங்க.
ஆதி, நான் பிஸ்னஸ் விஷயமா உங்ககிட்ட பேசணும்னு சொல்லவே இல்லையே. இது வேற ஒரு முக்கியமான விஷயம் என்று கூறியபடி ஜெனி எழுந்து ஆதியை நோக்கி வந்தாள். அவள் கையில் ஆதியின் கிளாஸை எடுத்துக்கொண்டாள். ஜெனியின் பார்வை ஆதியின் உடலை அளந்தது. மிஸ்டர் ஆதி, பிஸ்னஸ் டீல் முடிஞ்சாலும் அதை விட முக்கியமாக நிறைய விஷயங்கள் பாக்கி இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு புரியலையா என்று கூறியபடி அவள் தனியாக அங்கிருந்த விலையுயர்ந்த விஸ்கியை எடுத்து ஆதியின் கிளாஸில் ஊற்றினாள். ஆதி எதுவும் பேசாமல் அவளது செயல்பாடுகளை கவனித்தான். ஜெனி கிளாஸை ஆதியிடம் நீட்டியபடி, இது வரைக்கும் நான் யாருக்கும் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுத்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம். இதை நீங்கள் வேணான்னு சொல்ல மாட்டேங்கன்னு நினைக்கிறேன் என்று கூற ஆதி அந்த கிளாஸை வாங்கி கொண்டான். ஜெனி தைரியமாக ஆதி நின்றிருந்த கண்ணாடி சுவருக்கு மிக அருகில் வந்தாள். அவளது உடல் மொழி முழுக்க ஆசையின் வெளிப்பாடாக இருந்தது. உங்களுக்கு ரொம்ப தைரியம்தான் மிஸ்டர் ஆதி. யாராலையும் நெருங்க முடியாத ஒருத்தர், அதான் எனக்கு பிடிச்சிருக்கு என்று கூறியபடி தனது கையை ஆதியின் கோட் காலர் மீது வைத்தாள். மெதுவாக அதை வருடினாள். அவளது மூச்சுக்காற்று ஆதியின் கழுத்தில் பட்டது. ஜெனியின் குரல் ஒரு ரகசியம் போல ஆதியின் காதின் அருகே, மிஸ்டர் ஆதி, உங்களுக்கு லைஃப்பில் எல்லாமே இருக்கலாம். ஆனால் ஒரு பொண்ணு மூலமாக கிடைக்கிற அந்த சந்தோஷம் அது உங்களுக்கு இன்னும் கிடைச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ்க்கெலாம் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணணும். அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் ஒரு பொருள் மேலே ஆசைப்பட்டா அதை எப்படியாச்சும் என் கைக்குள்ளே கொண்டு வந்துடுவேன். இப்போ உங்கள் மேலே ஆசைப்பட்றேன், அது நடக்கணும் என்று கூறியபடி ஜெனி ஆசையுடன் ஆதியை நெருங்கினாள். ஆதியின் மனதில் மீராவின் பயந்த முகம் வந்து போனது. ஒரு கணம் இந்த ஜெனி மோதிரத்திற்காக அடம் பிடித்த அந்த முட்டாள் மகேஷாக அவனுக்கு தெரிந்தாள். தன் ஆசையை திணிக்கும் ஒவ்வொருவரையும் அவன் வெறுத்தான். ஆதி சட்டென்று ஜெனியை தள்ளிவிட்டான். அவள் தடுமாறி பின்வாங்கி மதுபான அலமாரியில் இடித்தாள். ஆதியின் முகம் இரத்தமற்றதாக மாறியது. அவனது வெறி கண்முன் வந்தது. அவன் வேகமாக கோட் பாக்கெட்டிலிருந்து துப்பாக்கியை எடுத்தான். ஆதி துப்பாக்கியை ஜெனியின் நெற்றிக்கு நேராக நீட்டினான். அவனது சைக்கோத்தனமான ஆத்திரம் உச்சத்தில் இருந்தது.
ஏண்டி, நானும் பார்த்துட்டே இருக்கேன், நாய் மாதிரி நக்கிட்டே இருக்கேன். இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது. என் ஆசை, என் கோபம், இது ரெண்டும் தான் என் உலகத்தில் அதிகாரமாக இருக்கும். இந்த மாதிரி நீ மினுக்கிட்டு வந்தா நான் நாய் மாதிரி உன் பின்னாடி வந்துடுவேன் நினச்சியா என்று ஆதி கூற, ஆதியின் துப்பாக்கி முனையையும் அவனது கண்களில் இருந்த மரண வெறியையும் கண்டு ஜெனி நடுங்கினாள். இவ்வளவு கோபத்தை அவள் எதிர்பார்க்கவில்லை. ஏண்டி, என்ன சொன்ன? உனக்கு ஒரு பொருள் பிடிச்சிருந்துச்சுன்னா அது எப்படியாச்சும் உன் கைக்குள்ளே போடுவியா? அதெல்லாம் என்கிட்ட நடக்காது. நானும் பார்க்குறேன், ஏதோ பேசுகிற, தடவுற, அங்கே கை வைக்கிற, இங்கே கை வைக்கிற, என்ன அப்படி இப்படின்னு பண்ணி என்னை மயக்கிடலான்னு பார்த்தியா? நான் ஒரு அடங்காத காளை மாதிரி, என்னை யாராலையும் அடக்க முடியாது. உன்னோட இந்த உடம்பு, நீ காட்டுற கிளாமர் எல்லாமே எனக்கு ஒரு குப்பை மாதிரி தான் என்று கூறிவிட்டு அவன் துப்பாக்கியை ஒரு முறை சுழற்றிவிட்டு அந்த அறையின் கண்ணாடிகள் அதிரும் அளவுக்கு கத்தினான். எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை எப்படியாவது நான் அடைஞ்சிருவேன். ஆனால் அதே எனக்கு பிடிக்காத ஒரு பொருள் என் பக்கத்தில் கூட இருக்கக்கூடாது. மறுபடியும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு என்கிட்ட நெருங்கின உன்னை சுட்டு சாவடிச்சிருவேன். இனிமேல் என் கேபின் பக்கமோ என் பார்வையிலையோ நீ பட்ட அன்னைக்கு நீ செத்தடி. மரியாதையாக போயிரு, அதான் உனக்கு நல்லது என்று கூறிவிட்டு ஆதி தன் துப்பாக்கியை பாக்கெட்டில் வைத்து கொண்டான். ஜெனி ஆதியின் கொடூரமான நிராகரிப்பை கண்டு பயத்தில் உறைந்து போனாள். அவள் எழுந்து எந்த பேச்சும் இல்லாமல் அதிர்ச்சியுடன் கேபினை விட்டு வெளியேறினாள். அதே நேரம் மீராவின் வீட்டில் அவள் தன் அறையில் படுத்து கொண்டிருந்தாள். மீராவுக்கு அந்த இரவு முழுவதும் ஒரு அமைதியற்ற இருள் சூழ்ந்திருந்தது. அவளது கண்களை மூடினால் மாலில் நடந்த அந்த பயங்கரமான காட்சி கண்முன் வந்தது. அவள் கண்ட அந்த முரட்டுத்தனமானவனின் கண்கள், அவன் கையில் இருந்த கருப்பு நிற துப்பாக்கி, இவை அனைத்தும் அவளது மனதை நிம்மதியாக தூங்கவிடவில்லை. அவள் படுக்கையில் ஒரு புறம் இருந்து மறுபுறமாக புரண்டு படுத்தாள். மெல்லிய பட்டுப்போர்வையின் சுகம் கூட அவளுக்கு ஆறுதல் தரவில்லை. வீட்டின் அமைதி அவளது பயத்தை இன்னும் அதிகமாக்கியது. யார் அவன்? ஏன் அப்படி இருந்தான்? எவ்வளோ சாதாரணமாக அத்தனை பேரை ஷூட் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் அவனோட கண்ணில் கொஞ்சம் கூட பயம் தெரியல. யார் அவன் என்று அவள் மனதில் ஆயிரம் கேள்விகள் அலைமோதின. அவன் ஆதிதான் என்று தெரியாமல் அவனது உருவம் அவளது இள மனதின் நிம்மதியை குலைத்து கொண்டிருந்தது. தூக்கம் கண்ணை விட்டு வெகு தூரம் சென்று விட்டது. அவள் எழுந்து அமர்ந்தாள். ஜன்னல் வழியாக வெளியே தெரிந்த தெருவிளக்கின் மங்கலான ஒளி அவளது பயத்தின் நிழல்களை மேலும் நீளமாக காட்டியது.
ஐயோ மீரா, என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் என்னால் தூங்கவே முடியல? அவன் யாருன்னு கூட தெரியல. கண்ணை மூடினாலே அவனோட முகம்தான் ஞாபகத்துக்கு வருது. அவனோட முகம், அவனோட கண்ணு எல்லாம் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது என்று புலம்பியபடி மீரா மெதுவாக அறையை விட்டு வெளியே வந்தாள். வீட்டின் பால்கனிக்கு சென்று குளிர்ச்சியான காற்றில் நின்றாள். வானில் இருந்த நட்சத்திரங்களின் மெல்லிய வெளிச்சம் அவளுக்கு சற்று ஆறுதல் கொடுத்தது. அப்போது சிவம் தூக்கம் கலைந்து வெளியே வந்தார். அவரது முகம் சோர்வுடன் காணப்பட்டது. அங்கே மீராவை கண்ட சிவம், ஏ மீரா, என்னம்மா இது? இந்த நேரத்தில் தனியாக எங்கே நிற்கிற? மணி ரெண்டாச்சு, நீ இன்னும் தூங்கலையா என்று சிவம் கேட்க அப்பாவின் பாசமான குரல் கேட்டதும் மீரா சட்டென்று திரும்பி அவரை நோக்கி ஓடினாள். மீரா தன் அப்பாவை கட்டிக்கொண்டாள். அப்பா, என்னால் தூங்க முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று மீரா கூறியதும் சிவம் மகளின் தலையை வாஞ்சையுடன் கோதி கொடுத்தார். ஏ மீரா குட்டி, என்னாச்சு உனக்கு? எதுக்காக இப்படி பயப்படுற? எதுக்காகவும் பயப்பட மாட்டேன்னு அப்பா கிட்ட சொல்லியிருக்கேல, அப்புறம் என்ன என்று சிவம் கூற மீரா அப்பாவின் கையை பிடித்து, அப்பா, இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, அதிலிருந்து என்னால் வெளியவே வர முடியல. என்னம்மா, என்னாச்சு என்று சிவம் கேட்க மீரா தன் அப்பாவின் கையை பிடித்தபடி மெதுவாக பேசினாள். அப்பா, இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட மாலுக்கு போயிருந்தேன்ல, அங்கே ஒருத்தனை பார்த்தேன். அவன் ரொம்ப பயங்கரமாக இருந்தான். அவன் யாரு எதுவுமே எனக்கு தெரியல. அவனோட கையில் ஒரு கன் இருந்துச்சு. அதை வச்சு எல்லாரையும் அசால்ட்டாக தாறுமாறாக சுட்டுட்டு இருந்தான். அவன் கண்ணில் கொலவெறி, ஆனால் அவன் முகத்தில் கொஞ்சம் கூட பயமோ ஒரு கில்ட்டோ எதுவுமே இல்லை. ஒரு ஆள் தனியாக அத்தனை பேரை சுட்டு கொன்னுட்டு இருந்தான். அது இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குப்பா என்று மீரா அந்த மாலில் நடந்த பயங்கர சம்பவத்தை பற்றி கூற சிவம் தன் மகளின் பேச்சை கவனமாக கேட்டார். ஏ மீரா குட்டி, எந்த மாலுக்கு போன? மீரா அந்த மாலின் பெயரை கூறியதும் சிவம் அதிர்ச்சியில் உறைந்தார். இன்றைய தினம் அந்த மாலில் ஆதி செய்த துப்பாக்கி சண்டையைத்தான் மீரா பார்த்திருக்கிறாள் என்று சிவத்திற்கு புரிந்தது. மீரா கண்ட அந்த கொடூரன் வேறு யாரும் இல்லை, அது அவளது அப்பா வேலை செய்யும் ஆதிதான் என்று அவருக்கு தெரிந்தது. சிவம் உள்ளுக்குள் பயத்தில் நடுங்கினார்.
அப்பா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? ஆ மீரா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆமா, அவன் உன்னை பார்த்தானா? ஐயோ அப்பா, அதை ஏன் கேட்குறீங்க? நான் பயந்து ஓடும்போது அவன் மேலே தான் மோதி கீழே விழுந்துட்டேன். அவன் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தான். அது மட்டும் இல்லை, அவன் என்னை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டான். அங்கே யாரோ என்ன ஷூட் பண்ண வரும்போது அவன்தான் என்னை காப்பாத்தினான். அவனோட கண்ணு, அவனோட முகம் எல்லாத்தையுமே நான் ரொம்ப கிட்ட பார்த்தேன். அதெல்லாம் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா என்று மீரா கூறியதை கேட்ட சிவம் தனக்குள் முணுமுணுத்தார். என்ன நடக்குதுங்க? என் பொண்ணை ஆதிக்கிட்ட நெருங்கக்கூடாதுன்னு நினச்சா நடக்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பாக ஆதியை தான் மீரா பார்த்து பயந்து போயிருக்கா என்று யோசித்தபடி பதற்றத்தை வெளியே காட்டாமல் குரலை சாதாரணமாக வைத்துக்கொள்ள முயற்சித்தார். அட மீரா குட்டி, இதுக்கு ஏன் இப்படி பயப்படுற? அவன் எவனோ ரவுடி பொறுக்கி இந்த மாதிரி சண்டை போட்டுட்ருப்பான். அதை பார்த்து உன் மனசை ஏன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிற? எங்கே பாரு, இந்த ஊரில் இப்படி தான் நிறையா ரவுடிங்க சுற்றிட்டு இருப்பானுங்க. அதெல்லாம் நீ கண்டுக்காத. ஆனால் அப்பா, என்னால் முடியல. நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுறேன். கண்ணை முன்னாலே அவன் முகம்தான் ஞாபகத்துக்கு வருது. இங்கே பாரு மீரா, நீ ரொம்ப பயந்து போயிருக்க, அதான் உனக்கு அப்படி தோணுது. இங்கே பாரு, அப்பா சொல்கிறேன்ல, இதெல்லாம் யோசிச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்காத. நீ அவனை பார்க்கவே இல்லைன்னு நினச்சிக்கோ. சரிப்பா. ஆனால் அவனோட முகம், அவன் கையில் இருந்த துப்பாக்கி எல்லாம் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. அதான் என்னால் தூங்கவே முடியல. சரி மீரா குட்டி, நீ எதுவும் பயப்படாத. அப்பா உன் கூடயே இருக்க. அப்பா மடியில் படுத்துக்கோ, உனக்கு நல்லா தூக்கம் வரும் என்று கூறியபடி சிவம் மீராவின் அறைக்கு அழைத்துச் சென்றார். சிவம் மகளை படுக்கையில் அமர வைத்து அருகில் அமர்ந்தார். அப்பா, நான் உங்கள் மடியில் படுத்துக்கிறேன். நீங்கள் பக்கத்தில் இருந்தால் தான் எனக்கு பயமாக இருக்காது. நான் நல்லா தூங்குவேன் என்று மீரா கூற மகளின் இந்த அப்பாவியான ஆசைக்கு மறுக்க முடியாமல் மீராவை தன் மடியில் படுக்க வைத்தார். சிவம் தன் மகளின் தலையை வாஞ்சையுடன் கோதி கொடுத்தார். தந்தையின் ஸ்பரிசத்தில் அவளது பயம் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பித்தது. அப்பா, நான் தூங்குனதும் என்னை விட்டுட்டு உங்கள் ரூமுக்கு போகக்கூடாது. காலையில் வரைக்கும் இங்கேயே தான் இருக்கணும்.
சரிம்மா, நீ நல்லா தூங்கு. அப்பா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ நிம்மதியாக படுத்து தூங்கு என்று கூறியபடி சிவம் தன் மகளின் கூந்தலை கோதி கொடுத்து கொண்டிருந்தார். மீரா தன் மடியில் தன் அரவணைப்பில் படுத்திருந்தாலும் அவரது மனதில் பயத்தின் பெரும் புயல் வீசியது. ஆதியின் கொடூரம், அவரது மகள் பார்த்திருக்கக்கூடிய ஆபத்து, இவை அனைத்தும் சிவத்தின் மனதை வாட்டியது. என்ன நடக்குதுங்க? நான் ஆதிக்கிட்ட எத்தனை வருஷம் வேலை பார்த்தோம் மீரா ஆதியை சந்திக்கவே கூடாதுன்னு ரொம்ப பார்த்து பார்த்து இவ்வளோ அமைதியாக இருந்தேன். ஆனால் விதி அவங்க ரெண்டு பேரையும் இந்த மாதிரி ஒரு இடத்துல சந்திக்க வச்சிருக்கு. இதுக்கு பின்னாடி மீராக்கு ஏதோ பிரச்சனை வந்துருமா? இல்லை, இதுக்கப்புறமும் நான் அமைதியாக இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் ஆதி மீரா லைஃப்குள்ளே வரவே கூடாது. அதுதான் என் பொண்ணுக்கு நல்லது என்று தன் மனதில் எதையோ யோசித்து கொண்டிருந்தார் சிவம். மீரா அப்பாவின் மடியில் நிம்மதியாக தூங்க ஆரம்பித்தாள். ஆனால் சிவம் மகளின் பாதுகாப்பை நினைத்து விடிய விடிய தூக்கமில்லாமல் பயத்தில் கிடந்தார். அவரது மனதில் ஆதியை குறித்த அச்சம் அடுத்த கட்ட முடிவுக்கு தயாரானது. நாட்கள் ஓடின. ஆதியின் பிரம்மாண்டமான அலுவலகம் வழக்கத்துக்கு மாறாக அமைதியாக இருந்தது. ஆதியின் முகத்தில் கவலை ரேகைகள் படர்ந்திருந்தன. கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில் சிவப்பு நிறத்தில் காட்டிய நஷ்டப்புள்ளி விவரங்களை அவனால் நம்ப முடியவில்லை. இத்தனை வருடங்களில் அவன் கண்டிராத வீழ்ச்சி இது. விஸ்வா அமைதியாக ஆதியின் அறைக்குள் நுழைந்தான். ஆதி கம்ப்யூட்டரையே வெறித்து பார்த்து கொண்டிருப்பதை விஸ்வா கவனித்தான். அவன் அருகில் சென்று அவன் தோளை தொட்டான். டே ஆதி. ஆதி திடுக்கிட்டு திரும்பி விஸ்வாவை பார்த்தான். அவனது கண்களில் ஒருவித வெறுப்பும் விரக்தியும் தெரிந்தது. டே விஸ்வா, என்னடா இது? என்ன நடக்குதுங்க? திடீர்னு பிஸ்னஸ்லாம் இவ்வளோ டவுன் ஆயிருக்கு. என்னடா நடக்குதுங்க? அவனது குரலில் கோபம் கலந்திருந்தது. விஸ்வா அமைதியாக, டே ஆதி, இப்போ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிற? கொஞ்சம் அமைதியாக இரு. பிஸ்னஸ்னால் அப்படி தான் இருக்கும் என்று விஸ்வா கூற ஆதி எழுந்து நின்று அறை முழுவதும் நடந்தான். என்ன சொன்ன? அமைதியாக இருக்கணுமா? டேய், இவ்வளோ பெரிய லாஸை என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லைடா. இதை எப்படி என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? என் பேர் என்ன, ஆதினா யாருன்னு உனக்கு தெரியும்ல? டேய் ஆதி, எனக்கு தெரியும்டா, நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இது கோவப்பட வேண்டிய நேரம் இல்லை மச்சான். முத என்ன பிரச்சனைன்னு பொறுமையாக கண்டுபிடிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். டேய் விஸ்வா, என்ன பிரச்சனைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
எவனோ உள்ள வந்துட்டான்டா. அவன் தான் எல்லாத்தையும் பண்ணுறான். நம்ம கூட இருந்துக்கிட்டே எவனோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான்டா. அது மட்டும் எனக்கு புரியுது. டே ஆதி, அப்படிலாம் எதுவும் இருக்காதுடா. நீயா எதுவும் பேசாத. நம்ம பவர் என்னன்னு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த தைரியத்தில் நம்ம கூட இருக்கிறவனே இந்த மாதிரி பண்ணுவான்? அப்படிலாம் எதுவும் இருக்காது என்று விஸ்வா கூற ஆதி டேபிளில் ஓங்கி அடித்தான். டேய், நான் நல்லா யோசிச்சு தான்டா சொல்கிறேன். என்னை அழிக்க எவனோ பிளான் பண்ணிட்டான். அவன் என் கூட என் பக்கத்தில் தான்டா இருக்கான். கூட இருந்துக்கிட்டே எல்லா வேலையும் பார்க்குறான். டேய் மச்சான், நீயே யோசி, நம்ம எவ்வளோ சீக்ரெட்டாக எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஒரு பாயிண்ட் கூட மிஸ் ஆகாமல் அப்படியே எல்லாம் லீக் ஆகுதுடா. எவ்வளோ பெரிய லாஸ் நீயே பார்த்தீல. எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறோம்டா. அதையும் மீறி இந்த மாதிரி நடக்குதுன்னா நம்ம கூட இருக்கிற எவனோ ஒருத்தன் தான் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான். அவன் யாருன்னு மட்டும் பிடிச்ச அவனை அவனை சாவடிக்காம விட மாட்டேன். டேய் ஆதி, கோவப்படாதடா. நீ மறுபடியும் தப்பான வழியில் போயிட்டுருக்க. இந்த கோவத்தால் ஒன்றும் பண்ண முடியாது. முத என்ன நடக்குதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்டா. கொஞ்சம் அமைதியாரு. என்னால் அமைதியாக இருக்க முடியலடா. எனக்கு பயமாக இருக்குது. நான் இத்தனை நாள் கட்டி வச்ச ராஜ்யம் என் கைவிட்டு போயிருமோன்னு பயமாக இருக்குடா. அப்படி முன்ன மட்டும் நடந்துச்சு இங்கே ஒருத்தனும் உயிரோடு இருக்க மாட்டான். டேய் ஆதி, எனக்கு புரியுதுடா. உனக்கு நிறைய எதிரிங்க இருக்காங்கன்னு உனக்கே தெரியும். எவனோ இதெல்லாம் பண்ணுறான். ஆனால் அவசரப்பட்டு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. அமைதியாக இருந்து பார்க்கலாம். அது யார் என்னன்னு தெளிவாக கண்டுபிடிச்சு அவனை பார்த்துக்கலாம் என்று விஸ்வா கூற ஆதி சிகரெட்டை பற்ற வைத்தான். அவசரப்படாமல் என்னடா பண்ண சொல்கிற? எல்லாம் போனதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஏதாவது பண்ணணும். இங்கே பாரு ஆதி, ஒன்றும் போயிடல. இது சின்ன பிஸ்னஸ் டவுன் தான்டா. நமக்கு அவ்வளோ லாஸ்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சேர்ந்து இதை சரி பண்ணலாம். மொதல் உன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஆதி அமைதியாக சிகரெட் பிடித்தான். விஸ்வாவின் பேச்சில் இருந்த அக்கறை அவனுக்கு சற்று ஆறுதல் அளித்தது. ஆனால் அந்த நஷ்டத்தின் வலியை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆதி அமைதியாக, ஏ விஸ்வா, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிற? இங்கே பாரு ஆதி, மொதல் என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். எங்கே தப்பு நடந்துச்சு, இதுக்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்கலாம். அது வரைக்கும் நீ அமைதியா இரு. ஆதி பெருமூச்சு விட்டான். விஸ்வாவை நம்புவதை தவிர அவனுக்கு வேறு வழி இல்லை என்று தோன்றியது.
டே விஸ்வா, சரி நீ பாரு, ஆனால் இதுக்கு காரணமானவன் எவனாக இருந்தாலும் அவனை சாவடிப்பேன் என்று ஆதி கூற ஆதியின் கோபமும் அவனது அமைதியின்மையும் விஸ்வாவை கவலைப்படுத்தியது. இந்த கதையுடைய அடுத்த பாகம் சீக்கிரமே நம்ம சேனலில் வந்துடும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கதையை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.